ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு 10% உட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். 2.25 ஆண்டிலிருந்து அதிகபட்சம் 3 வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ 2.5 ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் 2.5 ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில் வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட 2027 ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு 2 வருடம் 3 மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது அது பிறகு. ஆனால் அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால் 2025 இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய 29ஆம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் ரிஷபத்திற்குள்ளாக முதல் இரு பாதமும் மிதுனத்திற்குள்ளாக மறு இரு பாதமும் அமர்ந்த ஒரு நட்சத்திரம் அப்படின்னு கேட்டால் அது மிருகசீரிடம் தான். இந்த மிருகசீரிடத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம்னு சொல்லுவாங்க. வேலை, வருமானம், பொருளாதாரம் முழுக்க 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 இதை நோக்கி தான் இந்த சனியின் பெயர்வு உங்களை கொண்டு செல்லும். அதாவது வேலை வாய்ப்புகள் இல்லைங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். ஒரு தொழில் வளர்ச்சி சொல்லுகின்ற அளவுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அப்படிங்கிற நண்பர்களுக்கு கூட ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி வளருவதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இப்போ தான் படித்து முடிச்சிருக்கேன், இல்லை ஆல்ரெடி நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேலை பயிற்சி வேலை இல்லாமல் இருக்கேன் கொஞ்ச நாளாக, நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் வேலையை பெற்றுக் கொடுத்தே தீரும்.
அதில் மாற்று கருத்து கிடையாது. உங்கள் தசாபுக்தி அமைப்புகளும் சப்போர்ட் பண்ணிடுச்சுன்னா இன்னும் சூப்பர். ஏன்னா அதான் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். ரெண்டாவது, இந்த காலகட்டம் ஒரு சில மிருகசீரிட நட்சத்திர நண்பர்களுக்கு ஜாதகமாக வளர்த்துருக்கணும். அவங்களுக்கு இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இந்த ப்ரமோஷன், சம்பள உயர்வு, உயரதிகாரிகளால் பாராட்டுதல்னு அந்த ரெகக்னேஷன் எல்லாமே கிடைக்கும். ஆக உத்தியோகத்தை பொறுத்த மட்டிலும் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஏற்றத்தை தரக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொட்டதெல்லாம் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கின்ற அளவுக்கு ஒரு அடுத்த கட்ட, அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் நகர்வீர்கள். உத்தியோகத்தை பொறுத்த மட்டிலும் இதனால் வரையிலும் உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிட்டு இருந்த உயரதிகாரி கூட இப்போது நல்லா எஸ்டிமேட் பண்ணிடுவார். இப்படி தான் பையன் நல்லா வளர்ந்து வந்துடுறானே, பரவாயில்லையே, தப்பாக கணக்கு போட்டுமே அப்படிங்கிற மாதிரி. அப்படியே தொழில் அமைப்புகளுக்கு வருகின்ற பொழுது தொழில் ஒரு சில மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் ஒரு சிலருக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான முன்னேற்றத்தையும் கொடுக்கவே செய்யும். பின்னடைவு ஒருபோதும் கிடையாது, கவலைப்பட வேண்டாம். பின்னடைவு ஆகுறீங்கன்னா உங்கள் தசாபுக்தி சரியில்லைன்னு தான் அர்த்தம், சரிங்களா? அதை மட்டும் செக் பண்ணிக்கிடுங்க ஜோதிடர்கிட்ட, அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் சுப நிகழ்வுகளுக்கான அற்புதமான காலகட்டம். தடைபட்டிருந்த கல்யாண முயற்சிகள் எல்லாம் மீண்டும் எடுத்து பண்ணுங்க. பொண்ணு அமைஞ்சிரும், மாப்பிள்ளை அமைஞ்சிருவாங்க. இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை பார்க்க முடியாது, ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டே பார்ட் டைமாக இன்னொரு வேலை பார்க்குறவங்க இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அது ஒன்றுக்கு மேற்பட்ட மல்டிபிள் இன்கமிங் சோர்சஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் வருமான ரீதியாக டப்பு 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 டப்புன்னு கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்து கொட்டிடும். அப்போ இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் புத்திரபாகியத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தவங்க, குறிப்பாக நீண்ட நாளாக அதுக்காக குலதெய்வ வழிபாடு, மெடிக்கல் இந்த மாதிரியான அமைப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொட்டதெல்லாம் துலங்குகின்ற அற்புத காலகட்டம். கணவன் மனைவிக்கிடையில் ஓடிக்கிட்டு இருந்த கடுமையான கருத்து வேறுபாடுகள், இஷ்யூஸ் எல்லாமே குறையும். அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளருவதற்கான எல்லா விதைகளும் விதைக்கப்படுகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இது ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி உங்களை கொண்டு செல்லுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். எல்லா முறையிலும் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மிருகசீட நட்சத்திரத்தின் நண்பர்கள், அது உறவுகளானாலும் சரி அல்லது தொழில் வட்டாரமானாலும் சரி, நன்னம்பிக்கையோடு எதிலும் செயல்படணும்.
அந்த செயல்பாட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா போதும், இது எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் உறவு ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும். இந்த பிரிகிற நிலைமையில் இருந்த கணவன் மனைவி உறவுகள் கூட மீண்டும் ஒன்றாக சேருகின்ற ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எல்லா விதத்திலும் ஏற்றங்களை பெறுகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத தான் நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, எக்கனாமிக்கலி வெரி டைட், தொழில் முடங்கி போச்சு ஏற்கனவே, அல்லது ஏதேனும் ஒரு நெருக்கடியினால் கடனில் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் மீண்டும் அந்த கடன் தொந்தரவுலேருந்து வெளியில் வருவதற்கான அளவு உங்களுக்கு வருமான ஓட்டங்கள் கிடைக்கும். அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகருவதற்கான எல்லா சோர்சஸும் கிடைச்சிரும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் உங்களுக்கு இந்த காலகட்டம் உண்டு. ஸோ எல்லாவற்றிலும் ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. அதே போல் பிரிந்து போன உறவுகள், உங்களை புரிந்து கொள்ளாமல் சண்டையிட்டு கொண்டிருந்த உறவுகளுக்கு கூட உங்களுக்கு என்ன சொல்றதுங்க, சகாயம் செய்வது போல அந்த உறவுகளோடு மீண்டும் நமக்கு ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே போல் இன்டர்வியூஸ்லாம் யாராவது போயிட்டு வரீங்க, ஏதாவது தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய வேலை வாய்ப்புகளுக்கு ஒரு நல்ல உறுதி அமைப்புகளை பெற்றுக் கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. உயர்கல்வியில் தடைபட்டிருந்தவர்களுக்கு கூட மீண்டும் உயர்கல்வி பெறக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு, அந்நிய தேச பயணங்கள் மேற்கொள்வது மாதிரியான ஒரு அமைப்பு, அனைத்திலும் ஆகச்சிறந்த மேன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தொட்டதெல்லாம் சிறப்புங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சிலருக்கு இந்த ஒர்க்கில் மட்டும் தலையை பிடிக்கிற மாதிரி ப்ரெஷர்ஸ் இருக்கும். அதுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு ஏற்ற ஊதியம் கிடைச்சிரும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு கையில் 4 காசு புழக்கமும் உத்தியோக ஏற்றமும் உறவுகள் மேன்மையும் நன்முறையில் அமைகின்ற அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஹெல்த்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் கூட கட்டுக்குள் வந்துடும். முடியலைங்க, ஆப்ரேஷன் தான் அப்படி இப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட பரவாயில்ல மாத்திரையிலே சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கிய அமைப்புகள் மேம்படுத்தப்படுகின்ற அதி உன்னதமான அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. இந்த உறவுகளுக்கு இடையில மட்டும் கொஞ்சம் சின்ன சின்னதான சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் என்பதனால் அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துருங்க. அதுவும் மிருகசீரிடம் 3 மற்றும் 4ஆம் பாத நண்பர்களுக்கு தான், மற்றவங்களுக்கு கிடையாது. இந்த 2 பாத நண்பர்கள் மட்டும் கொஞ்சம் உறவுகளுக்கு இடையிலேயே அனுசரித்து போயிட்டீங்கன்னா மேலுமே நல்ல சிறப்புகளை அனுபவிக்கின்ற ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்து வராமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் போய் கொஞ்சம் டைட் பண்ணி கேளுங்க.
உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள், பழைய பாக்கிகள் எல்லாமே வந்து சேர்ந்துரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரியான விஷயங்களுக்காக முயற்சிக்கிறவங்களாம் கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூட குறைய இருந்தாலும் கட்டி முடிச்சிருவீங்க, பயப்பட வேண்டாம். ஓவராலாகவே இந்த காலகட்டம் மிருகசீரிடத்திற்கு நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற அற்புதமான அமைப்புகளில் உண்டு. அனைத்து முறையிலுமே உங்களுக்கு முன்னேற்றங்கள் மட்டும்தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் உழைக்க மட்டும் தவற வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கிடுங்க. உழைப்பை பிரதானமாக கொள்ளுங்கள். எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.